வேலன் சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஐயா வந்து மேலே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காப்புல. ரத்னவேல் ஐயா மட்டும் வந்து இந்த இது சக்ஸஸுக்கு காரணம் வந்து எங்களோட கடுமையான உழைப்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது எங்கள் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வந்து எல்லாமே பண்ணது வேலைன்னு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் என்னது இவர் காரணம்னு சொல்லிகிட்டு இருக்காரு. சரி இருக்கட்டும், இருப்பினும் வந்து வேலனுக்கு நம்ம கௌரவம் வந்து பண்ணிடணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ரஞ்சித்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா எப்படி இருக்க, கொஞ்சமாவது வேலை செஞ்சு கற்றுக்கணும், சும்மா உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி நீ என்ன ஃபங்க்ஷன்னு கேட்டியாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடி பண்ணுறாங்க. அதுவே தெரியாமல் நீ வந்து ரத்னவேல் ஐயா பக்கத்தில் வந்து நிற்கிறியா, இதெல்லாம் ரொம்ப தப்புடா, பார்த்துக்க, அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனையாகிடும் போது உன்னை அடித்து துரத்த மாட்டாங்க, நீயே அந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துடுவ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரத்னவேல் ஐயா வந்து மைக்கை பிடிச்சிக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா ஒரு சின்ன வந்து ஒருத்தவங்களை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ரத்னவேல் ஐயா வந்து சொன்னோன்னே உடனே வந்து சொல்கிறாங்க, இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதாக இருக்கட்டும், சூப்பராக வேலை பார்த்ததாக இருக்கட்டும், எங்கள் மாணவர்களுக்கு அவ்வளோ உதவி வந்து பண்ணதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து வேலன் தான். அவங்களுக்கு சால்வை வந்து அணிவிச்சு நாங்கள் வந்து பெருமைப்படுத்தணும்னு கடமைப்பட்டிருக்கோம். வேலன் மாதிரி ஒருத்தர் இருந்தால் போதும் ஐயா, 100 பேருக்கு சமங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. நம்ம ரத்னவேலுக்கு உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினைக்கிறாங்க. வெளியில் வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. வேலா தயவு செஞ்சு வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஸ்டேஜுக்கு வந்து கூச்சப்பட்டுக்கிட்டே வந்து வராங்க. எப்போதும் எல்லோரும் வந்து முன்ன நின்று வேலை பார்க்குறது வேற ஒருத்தராக இருக்கட்டும், பெருமைப்படுத்துறது வேற ஒருத்தராக இருக்கும். ஆனால் இங்கே அப்படியெல்லாம் இல்லைப்பா, நீ தான் எல்லாமே வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்டு இருக்க, நிச்சயம் உனக்கு தான்ப்பா இந்த கௌரவம் எல்லாமே கிடைக்கணுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசணுன்னு வந்து ரத்னவேல் ஐயா வந்து அவங்க கையாலேயே வந்து சால்வை வந்து போத்துறாங்க. அந்த சால்வையை வந்து போத்துனோடனே ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. நம்ம வேலன் ஃபோட்டோலாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேலனோட அசிஸ்டண்ட்டாக இருக்கணும், இல்லை ரத்னவேல் ஐயாவோட டீம் சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து வேலன் வாழ்க வேலன் வாழ்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயாவோட விஸ்வாசியே நம்ம வேலன் தான். ஐயாவுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தால் கூட வேலன் வந்து அந்த இடத்துல வந்து நிற்பாப்புல. இப்போ தெரியுதா, ஐயாவுக்கு இப்போன்னு மட்டும் இல்லை, எப்போதுமே வந்து பக்கபலமாக இருக்கிறது வேலன் தான். எங்கள் டீமை தவிர வேறு எந்த இடத்துலையும் வேலனை வந்து உங்களால் பார்க்கவும் முடியாது, வேலை செஞ்சு கொடுக்கவும் முடியாது. அவர் எப்போதுமே வந்து எங்களுக்கான சொந்தமான ஒருத்தர் தான் சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ரத்னவேலுக்கே வந்து புரியுது, வேலன் மட்டும் இன்னைக்கு இல்லைனா என்ன நடந்திருக்கும்.
நம்ம தலைவர் வந்து நம்ம மேலே வந்து கோவப்பட்டிருப்பாப்புல, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து வேலன் தான், நம்ம கௌரவத்தையே காப்பாற்றினது. ரஞ்சித்தை இனிமேட் நம்பணும், அப்புறம் அவ்வளோதான், அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்துட்டோன்னு சொல்லி வேலன்ட்ட கொடுத்த மாதிரி அமைதியாக இருந்துட்டா பிரச்சனை மேலே பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரத்னவேல். சரி வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் சார்பாக ஒரு சின்ன அன்பளிப்புன்னு சொல்லி ஒரு கோப்பை வந்து கொடுக்குறாங்க. ரத்னவேல் ஐயா நீங்கள் வந்து இதை வேலன்ட்ட கொடுத்துருங்கன்னொன்னே வேலன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ வந்து பெருமிதம் படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அங்கே இருக்கிறவங்களாம் நீங்களும் 4-5 வார்த்தை வந்து மைக்கை பிடிச்சி பேசினா நல்லாயிருக்கும். நான் மைக்கை பிடிச்சி பேசணுமா, அதுவும் ஐயா முன்னாடியா? எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க, எனக்கு கீழே இருந்து வேலை பார்த்து தாங்க பழக்கம், மைக்கை பிடிச்சி பேசியெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைங்க, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வேலை பார்க்குறீங்களே, உங்களால் எப்படி வந்து இவ்வளோ தெள்ள தெளிவாக வந்து வேலை பார்க்க முடியுது, அதெல்லாம் சொன்னீங்கன்னா எங்கள் மாணவர்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அவங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது பிரச்சனை வரப்போ வேலன் வந்து இப்படி சொல்லியிருக்காங்கன்னு யாராவது 2-3 பேர் வந்து பயன்படுத்தினாங்க கூட நமக்கு நல்ல விஷயம் தானே, கொஞ்சம் நீங்களும் வந்து ஏதாவது பேசுங்களேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி கூட பேசலாம்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. எனக்கு மைக்கை பிடிச்சி பேசணும்லாம் எனக்கு தெரியாது, எதை ஸ்டார்டிங்கில் சொல்லணும் எப்படி முடிக்கணும்னு தெரியாது. ஆனால் என் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பாடம்லாம் இருக்குது, அது சொன்னால் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும், நீங்கள் அதை கற்றுக்கிறதுக்கும் ஒரு நல்ல வழியாகவும் இருக்கும். ரொம்பலாம் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், சின்னதாக வந்து ஒரு குட்டி கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேலன் மட்டும் மைக்கை பிடிச்சிட்டு பேசவே தெரியாதுன்னு சொன்ன வேலன் வந்து அட்டகாசமாக மாசாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை வந்து நல்லா வந்து ஃபாலோ பண்ணணும். எடுத்தோடனே ஜெயிக்கணும்னு நினச்சி போகக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேறி போகணும். எடுத்தோன்னே வேக வேகமாகலாம் வந்து போகணுன்னு அவசியம் இல்லை. அதாவது சின்னதாக ஒரு கதை தான், ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வச்சா கூட கடைசியில் ஜெயிச்சது யார்? ஆமாம் தான். அதாவது பொறுமையாக தான் போகணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்மளால் முடியும்னு நினச்சதுக்கப்புறம் வேகமாக வந்து போகணும். இது நான் வாழ்க்கையில் வந்து கற்றுக்கிட்ட பாடம். இப்போ கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கே தெரிஞ்சிச்சு இந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த இடத்துல வந்து சரியாக வந்து செய்ய முடியலன்னு. அடுத்த 1 ஹவருக்குள்ளே நான் இந்த ஃபங்க்ஷனை வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். அதாவது வேகமாக ஓட வேண்டிய இடத்துல வேகமாக வந்து போய் நம்ம ஜெயிச்சிடணும். ஏன் நான் சொல்கிறேன்னா எனக்கு முன்னாடியே இந்த ஃபீல்டில் வந்து அனுபவம் இருக்குது, அதனால இப்படி இப்படியெல்லாம் செய்யணும். முதல்ல கற்றுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வெற்றி நம்மளோட தான். நம்ம வெற்றியை யாராலையும் எடுத்துக்க முடியாது. நம்ம வெற்றியை நம்ம தான் வந்து அறுவடை பண்ணணும். அதுக்கான உழைப்பையும் அதையும் கண்டுபிடிங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் செஞ்சாலே நிச்சயம் வந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் பெரிய ஆளாக வரதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த பேச்சை கூட நான் ஐயா கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேங்கிற மாதிரி வேலன் வந்து பிச்சு உதறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னப்பா அது பேசவே தெரியாதுன்னு 30-40 வருஷம் பேசினவங்க கூட வந்து இவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக வந்து சொல்லியிருக்க முடியாது. வாழ்க்கையோட தத்துவத்தை வந்து அழகாக வந்து சொல்லிட்டே எப்பான்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து செமையாக வந்து பாராட்டுறாங்க. வேலனையே இனிமேட்டு வந்து மைக்கை பிடிச்சி பேச சொல்லிடலாம் போல இருக்கே, நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ரொம்ப வந்து அதிகமாக தான் வந்து செல்வாக்கு வந்து வாங்கி தருங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களாம் புரிஞ்சுக்கிறாங்க.
ஐயா உங்களோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம்லாம் என்ன அப்படின்னு சொல்லும்போது என்னோட டீம் சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லி வேலனை மென்ஷன் பண்ணாமல் அந்த இடத்துல வந்து வேலன் தான் காரணங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடத்தி தருவீங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் சொன்ன நேரத்தில் வந்து எப்போதுமே வந்து கடமை தவறாமல் டைமிங்லேயும் வந்து எந்த விதமான குளறுபடி ஆகாமல் சூப்பராக வந்து பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் காரணம் வேறு யார், வேலன் தான். வேலன் மாதிரி ஒருத்தர் இருந்தால் போதும் 100 பேருக்கு சமம்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல. ஆமாம் சொன்னாங்க, இவர் தான் வேலனா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் பெருமையெல்லாம் படுத்தலைங்க, என் கடமையை நான் ரெகுலராக வந்து செஞ்சிகிட்டு இருக்கேன். என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக பெருமிதமாக வந்து வேலனை வந்து தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி காட்டுறாங்க. ரத்னவேல் ஐயாவுக்கு வந்து உள்ளுக்குள்ளே சந்தோஷம்தான், இருப்பினும் வந்து பிடிக்கவே இல்லை அந்த இடத்துல அவருக்கு. ரஞ்சித் வந்து கோவமாக வந்து நிற்கிறாங்க. நான் நிற்க வேண்டிய இடத்துல வந்து அவன் நிற்கிறானே அப்படின்னு சொல்லும்போது ரஞ்சித் இவ்வளோ நேரம் ரத்னவேல் ஐயா பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து அவங்கள வந்து லைட்டாக தள்ளிட்டு எல்லாமே முக்கியத்துவம் நம்ம வேலனுக்கு தான் கிடைக்குது.